Dialysis எதுக்காக பண்ணுறோம்? கிட்னி ஃபங்க்ஷனை திருப்பி கொடுக்கறதுக்காக பண்ணுறது தான் dialysis. Dialysis once பண்ணால் ரெகுலராக பண்ணணுமா? கிட்னி நல்லா ஆகிற வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணணும். டயாலிசிஸ் பண்ணுறதுனால கிட்னி ரெக்கவர் ஆகுமா? அப்படியும் கிடையாது. கிட்னி ரெக்கவர் பண்ணுறதுக்கு தனியாக தான் மெடிக்கலாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரெக்கவர் ஆச்சுன்னா டயாலிசிஸ் நிறுத்திடலாம். கிட்னி ஃபெயிலியர் ஆனால் நம்ம ஒரு மெஷின் மூலியமாக பல வருஷங்களுக்கு லைஃப்பை திருப்பி கொடுக்க முடியும். பிளட்டுக்கும் அந்த ஃப்ளூயிடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்னால நமக்கு தேவையில்லாத உப்புகள்லாம் அந்த ஃப்ளூயிடில் வெளியில் வந்துடும். ஸோ இது சிம்பிள் ப்ராசஸ். டயாலிசிஸ் பண்ணும்போது சாப்பிட்லாம், பேசலாம், டிவி பார்க்கலாம். ஸோ நார்மலாகவே இருக்கலாம். சுகரும் பிளட் ப்ரெஷரும் தான் ரொம்ப முக்கியமான காரணங்கள். மெயின் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து தண்ணியும் உப்பும். நம்ம வந்து இன்றைக்கி டயாலிசிஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். டயாலிசிஸ்ங்கிறது ரெண்டு விதமாக பண்ண முடியும். ஒன்று வந்து பிளட்டில் பண்ணுறது, இன்னொன்று வந்து வயிற்றில் பண்ணுறது. டயாலிசிஸ் எதுக்காக பண்ணுறோம்? கிட்னி சரியாக ஃபங்க்ஷன் ஆகாதவங்களுக்கு கிட்னி ஃபங்க்ஷனை திருப்பி கொடுக்கறதுக்காக பண்ணுறது தான் டயாலிசிஸ். இதை தவிர சில சமயம் சில பாய்சனிங், எதனா மருந்துகள் எடுத்துக்கும் போது அது வந்து அதிகமாக உடம்புல அதிகமாக மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க பை மிஸ்டேக், இப்போ ஒரு மாத்திரைக்கு பதிலாக 10 மாத்திரை 20 மாத்திரை எடுத்துக்கிட்டால் சில மாத்திரைகள்லாம் வந்து டயாலிசிஸில் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ சில விதமான பாய்சனிங்கில் டயாலிசிஸ் யூஸ் ஆகும் ரிமூவ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு தான் நம்ம டயாலிசிஸ் பண்ணுறோம். டயாலிசிஸ் ஒன்ஸ் பண்ணால் ரெகுலராக பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. கிட்னி நல்லா ஆகிற வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணணும். டயாலிசிஸ் பண்ணுறதுனால கிட்னி ரெக்கவர் ஆகுமா? அப்படியும் கிடையாது. டயாலிசிஸ் வந்து ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் சிஸ்டம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறோம். கிட்னி ரெக்கவர் பண்ணுறதுக்கு தனியாக தான் மெடிக்கலாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரெக்கவர் ஆச்சுன்னா டயாலிசிஸ் நிறுத்திடலாம். ரெக்கவர் ஆகாத கிட்னி ப்ராப்ளம்ஸாக இருந்தால் ரெகுலராக லைஃப் லாங் டயாலிசிஸ் தேவைப்படும். எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய கிட்னி எந்த பர்சன்டேஜ் வேலை செய்யுதுங்கிறத பொறுத்து அதை டிசைட் பண்ணுறோம். நார்மலாக டயாலிசிஸ் வந்து 15% விட குறைவாக கிட்னி ஃபங்க்ஷன் ஆகும்போது ஸ்டார்ட் பண்ணுறோம். போக போக அது குறைஞ்சிட்டே வரும், 10%, 5%ன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இனிஷியலாக வாரத்தில் 2 இல்லை சார் ரேர்லி வாரம் 1 கூட ஸ்டார்ட் பண்ணலாம். பட் போக போக வாரம் 3 டயாலிசிஸ் பண்ண வேண்டி இருக்கும். வாரம் 3 முறை டயாலிசிஸ் பண்ணிவிட்டு இப்படியே இருக்க முடியுமான்னா, கிட்னி ஒரு ஆர்கனில் தான் கிட்னி ஃபெயிலியர் ஆனால் நம்ம ஒரு மெஷின் மூலியமாக பல வருஷங்களுக்கு லைஃப்பை திருப்பி கொடுக்க முடியும். மற்ற ஆர்கன்லாம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்று மாற்றி வைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான், லைஃப் வந்து காப்பாற்ற முடியாது. ஸோ அப்படி பார்த்தோன்னா அதை பாசிட்டிவாக யோசிச்சா அது நமக்கு ஹெல்ப் பண்ண போகிற ஒரு சப்போர்ட் சிஸ்டம்னு எடுத்துக்கலாம். சரி வாங்க நம்ம டயாலிசிஸ் யூனிட்டில் போய் பார்க்கலாம்.
இதுதான் நம்மளுடைய டயாலிசிஸ் யூனிட்டு. இது வந்து க்ளீன் ஏரியா, ஸ்டெரைல் ஏரியா கிடையாது. ஸோ ஒரு பெரிய ஹால் இருக்கும், கொஞ்சம் ஐசோலேஷன் ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்க மோஸ்ட்லி எல்லாருமே ஓபியாக வந்து பண்ணுற பேஷண்ட்ஸு வீட்டிலேருந்து வருவாங்க. Most of the time walk-in பண்ணி வர்றதை நீங்கள் பார்க்கலாம் அந்த சைட் பார்த்தீங்கன்னா. ஸோ டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கிறதுல ஒரு மெஷினில் நம்ம என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இதுதான் டயாலிசிஸ் மெஷின்னு. இதில் தான் நம்ம டயாலிசிஸ் பண்ண போகிறோம். டயாலிசிஸ் பண்ணுறது வந்து மெயினாக இந்த ஃபில்டர், இதை வந்து டயலைசர்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து அந்த entire filtering process, cleaning process இதில் தான் நடக்குது. இந்த மஷின் வந்து வெறும் இந்த பிளட்டை பம்ப் பண்ணுறது, சால்ட் ரிமூவலை பம்ப் பண்ணுறது, அதெல்லாம் தான் இந்த மஷினில் டிசைட் ஆகுது. ஸோ இப்போ இந்த மஷின் ரன் பண்ணுறதுக்கு பிளட்டு அதிகமான ஓட்டம் வேணும். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இப்போ 200 ml per minute ஓடிட்டுருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பிளட்டு வரணுன்னா நார்மல் வெயின்ஸில் வராது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஸ்டுலா மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். ஸோ இவங்களுடைய ரத்த குழாய் வந்து நல்லா தடிப்பாயிடும். அப்படி பண்ண முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி டியூப்ஸ் மாதிரி போட்டிருப்போம். அதுலேருந்து பிளட்டை எடுக்கிறோம். ஸோ பிளட் வந்து இங்கேருந்து வந்து இந்த ஃபில்டருக்குள்ளே போகுது. போயிட்டு இந்த ஃபில்டர்லேருந்து க்ளீன் ஆகி இங்கேருந்து வெளியில் வந்து ரிட்டர்ன் இப்படி உள்ளே போகுது. ஸோ பிளட் இங்கே போயிட்டுருக்கும் போது இந்த ஃபில்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக டியூப்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் பிளட்டு போகுது. அதை சுற்றி வந்து ஒரு ஃப்ளூயிட் சுற்றும். அது பேர் டயாலிசேட் ஃப்ளூயிடுன்னு சொல்கிறோம். அது இந்த கேனில் இருக்குது. இந்த ஃப்ளூயிட் வந்து தண்ணியோட மிக்ஸ் ஆகி இதில் வந்து உள்ளே போகும், இந்த வழியாக வெளியில் வரும். ஸோ அந்த என்ன ஆகும்னா பிளட்டுக்கும் அந்த ஃப்ளூயிடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்னால நமக்கு தேவையில்லாத உப்புகள்லாம் அந்த ஃப்ளூயிடில் வெளியில் வந்துடும். நமக்கு தேவையான ஃப்ளூயிட் உப்புகள் வந்து ஃப்ளூயிட்லேருந்து திருப்பி பிளட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த வேஸ்டான தண்ணி வந்து பின்னாடி போயிட்டு அங்கே ட்ரெயின் வழியாக வெளியில் போயிடும். பிளட்டு பியூரிஃபை ஆன பிளட்டு ரிட்டர்ன் ஆகி பேஷண்ட்க்கு திரும்பி வந்துடுது. ஸோ இது சிம்பிள் ப்ராசஸ். இந்த மஷின் வந்து அந்த ஃப்ளூயிட் எவ்வளோ போகணும், பிளட்டு எவ்வளோ போகணும், எவ்வளோ சால்ட் ரிமூவ் பண்ணணும், எவ்வளோ தண்ணி ரிமூவ் பண்ணணும், டெம்பரேச்சர் என்ன இருக்கணும், அதெல்லாம் ரெகுலேட் பண்ணுறதுக்கு மல்டிபிள் இது இருக்குது. இந்த சர்க்கியூட்டில் பிளட்டு வெளியில் வந்து உள்ளே போகிற வரைக்கும் அது கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெப்பாரின் ஒரு மெடிசன் யூஸ் பண்ணுவோம். அதுவும் இந்த மஷின் வந்து அதுக்குள்ளே pump. So process is relatively simple. You need a machine to regulate. எல்லாத்தையும் வந்து ஒரு ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த மெஷின் தேவை. ஸோ இந்த யூனிட் வந்து மெயினாக அவுட் பேஷண்ட்ஸ்க்காக. இவங்க வீட்டிலேருந்து வராங்க. 4 ஹவர்ஸ் டயலைஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு பேஷண்ட்டும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து 4 to 5 shifts run பண்ணுறோம். எங்களது யூனிட் கொஞ்சம் பெருசு, இந்த சைடும் இருக்குது. மொத்தமாக வந்து 25 மஷின்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் 100 to 120 patients டயாலிசிஸில் இருக்கிறாங்க. இவ்வளோ நிறைய பேர் வராங்கன்னா நிறைய பேருக்கு ப்ராப்ளம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போது ஸ்கீம்ஸ், சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் எல்லாருமே ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எங்களை விட மெயினாக இன்வால்வ்டு வந்து எங்களோட டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் தான். ஸோ க்ளோஸாக இருந்து பார்த்துக்கிறது அவங்க தான்.
பேஷண்ட்ஸ் இன்வேரியபிளி வந்து dialysis பண்ணும்போது சாப்பிட்லாம், பேசலாம், டிவி பார்க்கலாம். இங்கே நிறையா டிவிஸ்லாம் பார்ப்பீங்க. ஸோ நார்மலாகவே இருக்கலாம். ரொம்ப ரேராக தான் வந்து சிக்காவாங்க. அந்த சிக் பீப்புள் இந்த dialysis யூனிட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தனி ஏரியா இருக்குது. கிட்னி ப்ராப்ளம்ஸ் வந்து காமனாக வர்றது இந்தியாவில், அதாவது சரியாகாத கிட்னி ஃபெயிலியர் ப்ராப்ளம் வர்றது சுகர் இல்லை பிபி இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப காமன். ஸோ ஆல்கோஹால் வந்து டைரக்ட்லி கிட்னிக்கு ரிலேஷன் இல்லை. இன்டைரக்ட்லி வந்து ஆல்கோஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகலாம், சுகர் கண்ட்ரோலில் இஷ்யூஸ் ஆகலாம், அதனால் கிட்னி ப்ராப்ளம் வந்து வர்சன் ஆகலாம். ஆல்கோஹால் எடுத்து லிவர் ஃபெயிலியர் ஆனால் அதனாலையும் கிட்னி ப்ராப்ளம் வரலாம். பட் ப்ரைமரிலி கிட்னி ப்ராப்ளம்னு பார்த்தா இந்தியாவில் இன்றைய தேதியில் சுகரும் பிளட் ப்ரெஷரும் தான் ரொம்ப முக்கியமான காரணங்கள். Dialysis பண்ணி முடிக்கும் போது சில சமயம் ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். முக்கியமாக நிறையா தண்ணி குடிச்சிட்டு வரவங்களுக்கு இது அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய தண்ணி உடம்புலேருந்து எடுக்கும் போது இது லிட்ரலாக அந்த துணியை பிழிஞ்சு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். திட்டமாக தண்ணி குடிச்சிட்டு வந்து திட்டமாக தண்ணி எடுத்தால் அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் இருக்காது. கிட்னி ப்ராப்ளம்ஸ் வந்து ரெண்டு வகைப்படும், சரி பண்ணக்கூடியது, சரி பண்ண முடியாதது. ஸோ கிட்னி ஃபெயிலியர்லேயும் சரி பண்ணக்கூடிய கிட்னி ஃபெயிலியர்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரு சப்போர்ட்காக நடுவில் dialysis பண்ணாலும் பின்னாடி கிட்னியை சரி பண்ணிவிட்டு அதை நல்லா ஆகும்போது dialysis பண்ணாமல் விடலாம். ஸோ அது என்ன மாதிரி வியாதிகள்னால் சில விதமான மருந்துகள்னால வர கிட்னி ப்ராப்ளம், பெயின் கில்லர்ஸ் எடுத்து சில ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்டு அதில் வந்து கிட்னி ஃபெயிலியர் வந்தால் ரெக்கவரி ஆகும். பாம்பு கடிச்சு கிட்னி ப்ராப்ளம் வரவங்களுக்கு ரெக்கவரி ஆகலாம். சில விதமான கிட்னி வியாதிகள் கிட்னியில் டைரெக்டாக வர்றது, அதாவது சுகர் பிபின்னு வெளியிலேருந்து வராமல் கிட்னிலேயே வியாதி வரும். அந்த மாதிரி வியாதிகள் சிலதெல்லாம் நல்லாகும். மெயின் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து தண்ணியும் உப்பும். ஸோ தண்ணி வந்து அளவு சொல்லப்படும், யூஸ்வலாக 1 லிட்டர் கிட்டே இருக்கும். பட் ரேர்லி குறைவாகவும் அதிகமாகவும் இருக்கலாம். சால்ட் வந்து 2 to 3 கிராம்ஸ்க்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதாவது நம்ம டீ கலக்கிற ஸ்பூனில் ஒரு பாதி ஸ்பூன். ஸோ இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. சாப்பிட்றதுக்கு போது, அதாவது உப்பு இல்லாமல் சமைச்சிட்டு சாப்பிடும்போது தூவி சாப்பிட்டா கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பெட்டராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு சமைக்கும் போதே அவ்வளோ கம்மியாக உப்பு போட்டால் உப்பு டேஸ்ட்டே வராது. அண்ட் அகெயின் நமக்கு உப்பு வந்து நம்ம பண்ணுற ஹேபிட் தான். ரொம்ப நாள் உப்பு குறைச்சி சாப்பிட்டிங்கன்னா அந்த ஹேபிச்சுவேட் ஆகிடும், ஈஸியாக பண்ண முடியும். பழங்களில் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். முக்கியமாக பொட்டாசியம்ன்ற அதிகமாக இருக்கிற பழங்கள் சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம் இப்போ சீசன், பலாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பொட்டாசியம் அதிகம் சாப்பிடக்கூடாது. யூஸ்வலாக ஆப்பிள், பப்பாளி, கொய்யா, அன்னாசி பழம் இதெல்லாம் ஓரளவுக்கு சாப்பிடலாம். அடுத்தது வந்து ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட சொல்கிறோம். ப்ரோட்டீனில் வந்து ஹை வேல்யூ, லோ வேல்யூன்னு இருக்குது. ஹை பயாலாஜிக்கல் வேல்யூ முட்டை தான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் வேல்யூன்னு சொல்கிறோம். அது எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். இப்போ மற்ற நான்வெஜ்லாமும் எடுத்துக்கலாம்.
வெஜிடேரியன் ப்ரோட்டீனாகவும் எடுத்துக்கலாம். அதை எப்படி சமைக்கிறோன்றதையும் பார்க்கணும். ப்ரோட்டீன் நல்லா சாப்பிட்ணுன்றதுக்காக அதில் நிறையா உப்பு மசாலா போட்டு செஞ்சு சாப்பிடக்கூடாது. ஸோ ப்ரோட்டீன் அதர்வைஸ் நல்லா சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஃபாஸ்பரஸுங்கிறத கொஞ்சம் குறைச்சி சாப்பிட சொல்கிறோம். ஃபாஸ்பரஸ் எதில் அதிகமாக இருக்குன்னா ப்ரோட்டீன் இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே ஃபாஸ்பரஸ் இருக்கும். அதனால தான் வந்து எந்த ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோம், எக்கு பெட்டர்ன்னு சொல்கிறோம். சுண்டல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்பரஸ் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் மில்க் ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபாஸ்பரஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ மில்கே சாப்பிட வேணாம்னு சொல்லலை, ஒரு லிமிட்டடாக 200 ml per day அளவுக்கு சாப்பிட்லாம். பட் அதுக்கு மேலே மில்க்கு, சீஸு, கர்டு எல்லாமே சேர்த்து அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.